Forex Tradingல நிஜமாலுமே பணம் சம்பாதிக்க முடியுமா? நிறைய பேர்த்துக்கிட்ட இருக்கிற கேள்வி இதுதாங்க. கண்டிப்பாக முடியும். இதுக்கு பதில் என்னன்னா கண்டிப்பாக முடியும். கையில் வெறும் நூறு டாலர் இரநூறு டாலர் வச்சுட்டு பெரிய அளவில் ப்ராஃபிட் பண்ணி பண்ணினவங்களை நான் பார்த்துருக்குறேன். ஆனாலும் ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்த அளவுக்கு வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதோ அதே அளவுக்கு நம்மளுடைய முதலீடு வாஷ் அவுட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரி, இதை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி நான் வந்து யூடியூப்பில் forex trading, gold trading பற்றி லைவில் போட்டிருக்கிறேன். விருப்பம் இருக்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவில் வந்து நிறைய விஷயம் சொல்கிறேன். ஒரு சின்ன என்னோடய ஃபேவரட்டான ப்ராஃபிட்டபிள் ஸ்ட்ராட்டஜி வச்சு நான் லெவல்ஸ் சொல்லிகிட்டு இருக்கேன். விருப்பம் இருக்கிறவங்க பார்த்துக்குங்க. சரி வாங்க, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம ஊர் மார்க்கெட்டை காட்டிலுமே ஃபாரெக்ஸில் பணம் சம்பாதிக்கிறது கொஞ்சம் ஈஸி தாங்க. ஏன்னா டைம் டேக்கன் ஒன்று ஃபாரெக்ஸில் கிடையவே கிடையாது. சரி, பணம் சம்பாதிக்க நாம் என்னெல்லாம் பண்ணணும்? நம்மக்கிட்ட ஒரு சரியான ட்ரேடிங் செட்டப் இருக்கணும். அந்த செட்டப்பில் என்ட்ரி கிடைச்சா மட்டும்தான் ட்ரேட் எடுக்கணும், மற்றபடி எடுக்காமல் இருக்கணும். ஏனோ தானோ ட்ரேட் எடுத்தோம்னா நம்மளோட மொத்த அமௌண்ட்டு வாஷ் அவுட் ஆயிரும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது பொசிஷன் சைஸு, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நம்மகிட்ட இருக்கிற பணத்துக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பொசிஷன் சைஸ் எடுக்கணும். அவன் லெவரேஜ் கொடுக்குறான், நம்ம ப்ரோக்கர் லெவரேஜ் கொடுக்குறான் அப்படிங்கிறக்காக ரொம்ப பெரிய பொசிஷன் சைஸ் எடுக்கக்கூடாது எடுக்கக்கூடாது. ஒருவேளை மார்க்கெட் நம்ம நினச்சதுக்கு எகென்ஸ்டாக போச்சு அப்படின்னா நம்ம அக்கௌண்ட் மொத்தமாக வாஷ் அவுட் ஆயிரும். ஸோ பொசிஷன் சைஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். மூணாவது பொறுமையாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். என்னென்னா உங்கள்கிட்ட ஒரு சரியான ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜி இருக்குது, அதன் பிரகாரம் நீங்கள் ட்ரேட் எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி ட்ரேடு மேலே போகுது அப்படிங்கிறப்போ உடனடியாக ப்ராஃபிட்டை புக் பண்ணிட்டு வெளியே வராமல் ஸ்டாப் லாஸ் தூக்கி காஸ்ட் டு காஸ்ட் கொண்டு வந்துட்டு மார்க்கெட் கூடவே போய் ட்ரேடை வளர விடணும். ஞாபகம் வச்சுக்கோங்க, ப்ராஃபிட் எவ்வளோன்னு மார்க்கெட் தான் சொல்லணும், லாஸ் எவ்வளோன்னு தான் நாம தான் முடிவு பண்ணணும், அவ்வளோதான். ஆனால் நாமெல்லாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா ப்ராஃபிட் வந்து கொஞ்சம் அதுலேருந்து ஒரு நாலஞ்சு பாயிண்ட் கீழே இறங்கிருச்சு அப்படின்னா அடடே வந்த லாபம் போயிரும் போல இருக்குதே அப்படின்ட்டு ஒரு பயத்தில் நாம் ப்ராஃபிட்டை கட் பண்ணிட்டு வெளியே வந்துடுவோம். கிடைச்ச வரைக்கும் போதுண்டா சாமி அப்படின்ட்டு வெளியே வந்துடுவோம். அதுவே லாஸில் போகிறப்போ கட் பண்ணுறதுக்கு மனசு வராது நம்மளுக்கு. ஏதோ இந்த இடத்துல திரும்பி லாஸ் கம்மியாயிருமா, இந்த இடத்துல திரும்பி லாஸ் கம்மியாயிருமா நினச்சிட்டு லாஸை நாம் வளர விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டே இருப்போம். எழுதி வச்சுக்கோங்க, இந்த மனநிலையை நீங்கள் மாற்றணும். இந்த மனநிலையை மாற்றாமல் உங்களால் ட்ரேடிங்கில் பணம் சம்பாதிக்கவே முடியாது, ஒரு வெற்றிகரமான ட்ரேடராகவும் இருக்கவும் முடியாது. சரி, எல்லா பெரிய பெரிய ப்ராஃபிட்டபிள் ட்ரேடர்ஸ் எல்லாருக்குமே லாஸ் வரத்தாங்க செய்யும். லாஸ் பண்ணாமல் எந்த ட்ரேடரும் கிடையாது, அவங்களுக்கு லாஸ் ஆகத்தான் செய்யும். ஆனால் அந்த பெரிய ட்ரேடர்ஸ் எல்லாமே லாஸை கம்மி பண்ணி ப்ராஃபிட்டை வளர விடுறது எப்படிங்கிற வித்தை தெரிஞ்சவங்களாக இருக்கிறாங்க. அதனால தான் அவங்கெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இருக்கிறாங்க. சரி, ஃபைனலாக என்னென்னா நம்மகிட்ட ஒரு டிசிப்ளின் இருக்கணும். ட்ரேடிங் டிசிப்ளின் சொல்லுவாங்க, அது இருக்கணும். எல்லாத்துக்கும் மேலே ட்ரேடிங்கில் ஒரு டிசிப்ளின் இருக்கணும். என்னென்னா நம்மகிட்ட ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது, அப்படின்னா முதல்ல அந்த ஸ்ட்ராட்டஜி நாம் முழுசாக நம்பணும். அதுக்கப்புறம் அந்த ஸ்ட்ராட்டஜிக்குள்ளே என்ட்ரி வந்தால் மட்டும்தான் எடுக்கணும். ஒருவேளை நம்ம ஸ்ட்ராட்டஜிக்குள்ளே என்ட்ரி வந்து லாஸே ஆனாலும் அடுத்த என்ட்ரி வரப்போ எடுக்காமல் இருக்கக்கூடாது. ஒரு ட்ரேட் எடுத்து இன்னொரு ட்ரேட் எடுக்காமல் இருக்கக்கூடாது. இப்படியெல்லாம் அந்த டிசிப்ளினோட ட்ரேடு பண்ணால் மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியும். இப்போ நான் சொன்னது எல்லாத்தையுமே சரியாக நாம் ஃபாலோ பண்ணாலே போதும், நீங்களுமே ஃபாரெக்ஸில் ஒரு நல்ல ப்ராஃபிட்டபிள் ட்ரேடராக வந்து வர முடியும். நீங்கள் அப்படி வருவீங்க அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். வாழ்த்துக்கள், நன்றி.